அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மகர ராசிக்கு இந்த வாரம் கிடைக்க போகும் பலன் என்ன, சாதகமா பாதகமா, அது மட்டுமல்லாமல் இந்த வாரம் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷ ராசியில் குருவும், கன்னியில் கேதுவும், துலாம் ராசியில் சுக்கிரனும், விருச்சகத்தில் செவ்வாய் புதன் வக்ர இயக்கத்திலும், தனுசு ராசியில் சூரியனும், மகரத்தில் சனி பகவானும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. சுக்கிரன் இருபத்தி ஐந்தாம் தேதி துலாம் ராசியிலிருந்து விருச்சக ராசிக்கு பயிற்சியாகி விருச்சக ராசியில் ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் செவ்வாய் மற்றும் புதனுடன் இணைந்து சஞ்சரிக்க இருக்காரு. இதன் காரணமாக மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்ராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இதுவரை ராசியில் அமர்ந்திருந்த வக்ரசனி வக்ரசனி நீங்கி குடும்ப சனியாக மாறுதுங்க, சஞ்சரிக்கிறாருங்க. இது சனியினுடைய சொந்த வீடு என்பதால நீங்கள் அளவுக்கு அதிகமாக இந்த ஏழரை சனி குறித்து அச்சப்பட வேண்டியதில்லைங்க. ஒன்பதாம் இடத்தில் உள்ள கேது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மை செய்யும் விதத்தில் சஞ்சரிப்பதால ஒரு சில தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்படும் தருணங்கள்ல கேது உங்களுக்கு உதவிகரமாக அமைய இருக்கிறாருங்க. பத்தாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி, பதினொன்னாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறாரு. அவரோடு புதன் போன்ற கிரகங்கள் அமைப்புகள் உங்களுடைய தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் வளர்த்து உற்சாகத்தை தரும் விதத்தில் சஞ்சரிக்குதுங்க. அந்த உற்சாகத்தை பயன்படுத்தி கொண்டு முன்னேறுங்க. இதனால் கடன் சுமை குறையுங்க, கவலைகள் நீங்கி சிறந்த முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொள்ளும் போதும் சிறு சிறு தடங்கல்கள் தாமதங்களுக்கு பிறகு அந்த முயற்சிகள் நிறைவேறிவிடும் என்பதால உங்களுடைய முயற்சியை எந்த விதத்திலும் தளரிட வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜென்ம ராசியில் அமர்ந்துள்ள சனி பகவான் தற்போது பெயர்ச்சியாகி ராசியில் சஞ்சரிக்கிறாரு. ஜென்ம சனி தோஷத்தை குறைத்து குடும்ப சனி ஆரம்பமாகுதுங்க. ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு அபிவிருத்தி ஏற்பட இருக்குது. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க. ராகுவினால் நன்மைகளும் ஏற்பட இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே ஒரு வெற்றி பெற உதவிகரமாக அமையிருக்கிறாருங்க ராகு பகவான். அதே மாதிரி குரு பகவான் உங்களுக்கு அவ்வளவு சாதகம் இல்லை என்றாலும் கூட அவரால் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதால் அவரை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே இல்லைங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களுக்கு பண வசதி என்பது திருப்திகரமாக இருக்குங்க. திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. அதன் பிறகு வரன் அமையுங்க. உறவினர்களிடையே மனக்கசப்பு, கருத்து வேற்றுமை உருவாகி வந்த நிலையில இந்த வாரத்துல அவை அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்பட இருக்குது. நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பை இந்த வாரத்துல நீங்க எதிர்பார்க்கலாங்க. குறிப்பா மகர ராசினியர்கள் சொத்து பாக பிரிவினை சம்பந்தமான விஷயங்கள்ல ஏற்பட்டு வரும் கருத்து வேற்றுமைகள், குடும்ப பிரச்சனைகள் நீங்கி சமரசமான ஒரு நிலை ஏற்பட இருக்குதுங்க. அதே மாதிரி குழந்தைகள் கல்வி முன்னேற்றம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. மகர ராசினியர்கள் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமைய இருக்குதுங்க. மகர ராசினியர்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய பொருளாதார சம்பந்தமான முன்னேற்றங்களுக்கு நல்ல ஒரு அபிவிருத்தி ஏற்பட இருக்குதுங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமைய இருக்குதுங்க. வெளிநாட்டில் வசித்து வரும் உங்களுடைய பிள்ளைகள் இந்த வாரத்தில் வீடு திரும்புவது மகிழ்ச்சியையும் குதூகலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிகவும் அனுகூலமான ஒரு வாரமாக தான் இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. நிர்வாகத்தினர் உங்களுடைய உழைப்பை பாராட்டுவாங்க. சிறு ஊதிய உயர்வுக்கும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றமும் சலுகைகள் கூடுவதையும் அனுபவத்தில் பார்க்க முடியுங்க. வெளிநாடுகளில் வேலை பார்த்து வரும் மகர ராசியினருக்கு யோக பலன்கள் இந்த வாரத்தில் காத்திருக்குது. புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைப்பதற்கு சனியும் ராகுவும் சுபலம் பெற்றிருக்கிறாங்க. ஜென்ம சனி தோஷம் படிப்படியாக குறைய இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இந்த வாரத்துல நீங்க எதிர்பார்க்கலாங்க. இடமாற்றம் சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் அவற்றில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்குது. மகர ராசினியர்களுக்கு டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உத்தியோக ரீதியாக கிடைக்க இருக்குதுங்க. இந்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சனி, ராகு, சுக்கிரன் ஆகிய மூவருமே உங்களுக்கு மிகவும் ஆதரவாக சஞ்சரிப்பதால லாபகரமான ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய புதிய முயற்சிகள்ல நீங்கள் துணிந்து முதலீடு செய்யலாங்க. புதிய தொழில் ஆரம்பிப்பதற்கு கிரக நிலைகள் சுபபலம் பெற்றிருக்குதுங்க. நல்ல நாள், திதி, யோகம் பார்த்து ஆரம்பித்தால் நல்ல அபிவிருத்தியை உங்களால அடைய முடியுங்க. புதிய கடன்கள் திறப்பதற்கு அனுகூலமாக இருக்குதுங்க கிரக நிலைகள். அது மட்டும் இல்லாம இந்த வாரத்துல புதிய கடைகள் ஆரம்பிக்க கூடாது. கருத்துக்களுக்கு மாறாக எந்தவித ஆதாரமுமே கிடையாதுங்க. அதனால உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குது. ஒரு சிலருக்கு வெளிநாட்டு ஆர்டர்கள் கிடைப்பதால லாபம் அதிகரிக்க இருக்குதுங்க. அதன் காரணமாக உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த தருணம் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் கிடைப்பது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் சுபபலம் இருக்கிறாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குதுங்க. இதனால் வருமானமும் படிப்படியாக உயர இருக்குது. திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு வங்கிகளின் உதவி கிடைக்க இருக்குதுங்க. சங்கீத வித்வான்களுக்கு கச்சேரி வாய்ப்புகள் தேடி வருங்க. அதன் மூலம் வருமானமும் உயர இருக்குதுங்க. இதனால் நல்ல ஒரு முன்னேற்றம் கலைத்துறையினருக்கு ஏற்படக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் நன்மைகள் எதையும் எதிர்பார்ப்பதில் சற்று குறைவாக தாங்க இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேறுங்க. கட்சி தொண்டர்களுடைய ஆதரவு உற்சாகத்தை அளிக்கும் விதமா அமையிருக்குது. உயர்மட்ட தலைவர்களுடைய கண் பார்வை உங்கள் மேல் விழுங்க. அதன் காரணமாக மிக முக்கிய பொறுப்பு ஒன்று உங்களிடம் ஒப்படைக்கப்பட இருக்குதுங்க. கட்சியில் செல்வாக்கு உயர இருக்கு என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த வாரம் கிரக நிலைகள் சாதகமாக இருப்பதால நினைவாற்றல் அதிகரிக்குங்க. தேர்வுகளில் மிக தெளிவாக பதில் எழுதும் திறனை புதன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்காரு. மகர ராசினியர்கள் இந்த வாரத்தில் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது வாக்குஸ்தானத்தில் சனி இருக்கிறாருங்க. சுகஸ்தானத்தில் குரு இருக்கிறார் என்பதால் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவைங்க. அதே போலவே பேச்சிலும் அதிக கவனம் தேவைங்க. உணவில் கட்டுப்பாடு தேவை. சகோதரர்களிடம் கருத்து வேறுபாடு வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால எச்சரிக்கையோடு இருங்க. அதே மாதிரி அக்கம் பக்கத்தாருடனும் தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபட வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருப்பது மிக நல்லது. உறவினர்களிடமோ அல்லது சக ஊழியர்களிடமோ உங்களுடைய சொந்த விஷயங்களை பற்றி பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அவர்களுடைய சொந்த விஷயங்களையும் நீங்கள் தலையிட வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மகர ராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் மேலும் என்ன கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திங்கட்கிழமை தோறும் பிரதோஷ காலமாகிய மாலை நேரத்தில் அருகில் உள்ள திருக்கோவில் ஒன்றிலோ அல்லது உங்கள் வீட்டின் பூஜை அறையிலேயோ ஐந்து நெய் தீபங்கள் ஏற்றி வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.